உலகம் முழுவதும் இந்த 48 மணி நேர தொடர் நிகழ்ச்சிக்கும் தொடர்ந்து 10 நாட்களாக நிகழ்ந்து வரும் குரு பௌர்ணமி பிரம்மோற்சவத்திற்கும் இன்றிலிருந்து தொடர்ந்து நிகழப்போகும் சாதுர்மாஸ்யம் விரதத்திற்காக, விரதத்தை துவங்குகின்ற இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கின்ற அன்பர்கள் மற்றும் சாதுர்மாஸ்யத்தில் கலந்து கொள்ளும் கைலாசத்தின் நித்யானந்த சம்பிரதாய சந்நியாசிகள், சந்நியாசினிகள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். இன்று சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளும், சந்நியாச விரதம் பெற்று சந்நியாச தீட்சை பெற்று சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளும் சீடர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். இன்று பல்வேறு தீட்சைகள், சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம் எனும் பல்வேறு தீட்சைகள் உலகம் முழுவதிலும் இருக்கும் கைலாசங்களில் நிகழ்ந்து ஏறுகின்றது. அனைத்தையும் துவங்கி வைத்து ஆசீர்வதித்து முறையாக நடத்துகின்றோம்.